New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் விமர்சன விவாதத்தில் பார்க்க இருக்கிற படம்
ஜோரா கை தட்டுங்க.
ஜோரா கையை தட்டுங்க.
ஆ, கையை தட்டுங்க.
ஜோரா கையை தட்டுங்க.
ம்.
படத்தை பார்த்துட்டு தட்ட சொல்கிறாரு டைரக்டரு.
இல்லை இல்லை, அதுதான் அந்த படத்துக்கும் கதைக்கும் சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு?
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க.
ம்.
ஜோரா கையை தட்டுங்க.
ம்.
இதில் வந்து நம்ம yogi babu மெஜிஷியன், அதாவது மேஜிக் நிபுணர், magic man Yogi Babu magic man
ஓ, மேஜிக் மேனா? ம்.
படத்தில் பண்ணுறாரு.
மேஜிக் பண்ணுறாரா? ம்.
அவர் நடிக்கிறதே மேஜிக் தானே.
<laughs> ஏன் கொஞ்சம் பாவம்.
என்ன
ஆ, ஆரம்பத்தில் அண்ணன் அப்படியே ஒரு கம்பீரமாக இருந்தது, அப்புறம் என்ன அப்படியே உள்ளே போயிடுச்சு. அதுதான் கேட்குது.
இல்லை தலைவா, யோகி பாபுலாம் இன்றைக்கி வந்து ரெண்டு, நீங்கள் தான் சொன்னீங்க, ரெண்டு காமெடியோட பெரிய படம் வருது,
ம். வருது. ஆமாம் ஆமாம். ம். அந் வந்துடுச்சு.
வந்துடுச்சு. வேறு லெவல். ஒரு பேர் என்ன, Santhanam next level, D D next level.
சந்தானம். ம். ஆமாம், Next level.
இன்னொன்று சூரியோட மாமன்.
மாமன்
அவங்கள பாதியாவது உங்கள் படத்தில் இருக்கணும்ல.
இருக்கணும். ம்.
ஆனால் நல்ல கதையை வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு மெஜிஷியன், அவனுக்கு வந்து சில இளைஞர்கள் சில வம்பு பண்ணுறாங்க.
ம்.
தனியாக குடியிருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து அதை தாண்டி மெஜிஷியன் மூலயமா அந்த மேஜிக் காட்டுறது, கண்கட்டி வித்தை காட்டுறது மூலயமா வருமானம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டுருக்காரு.
ம்.
ஒரு கட்டத்தில் அவர் காணாமல் போயிடுறாரு.
ஓ ஆ.
காணாமல் போயிடுறாரு. காரணம் யாருன்னு யாரோ ரெண்டு பொம்பளைங்க வந்து அடிக்கடி தேடுறாங்க.
ம்.
இவர் மேலே லவ் ஃபாலா என்னன்னு தெரியல.
ம். அது எதுவும் சொல்லலை.
அது அதுங்களாவது பார்த்தா ஒரு ஹீரோயினாக போட்டிருக்கலாம்.
ஆ.
ஆன்டி லுக்கில் இருக்குதுங்க.
ஆ.
ஓகேங்களா?
எங்க அவர் காணோமே. சு
காணுமே காணுமே இதை பூட்டி இருக்க வீட்டை பார்த்துட்டு போகுது.
ம்.
அந்த பூட்டை உடச்சிட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து அந்த வீட்டில் தங்குறாங்க.
ம்.
யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவரை கிண்டல் கேலி பண்ணிட்டு இருக்கானுங்களே, அவங்களுக்கு கஞ்சா சப்ளை பண்ணுற ஒரு கும்பல்.
ஆமாம், கும்பல். சரி.
அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்து பார்த்து ஒரு ஒருத்தராக சாவுறாங்க.
ம். உள்ளே போயிட்டு.
உள்ளே போயிட்டு ஏன் சாவுறாங்கன்னு பார்த்தா, காணாமல் போன yogi babu உள்ளே இருக்கார்.
ஆ. ஆ. அவர் தான் பேயா இருக்காரா?
பேயா இருக்கிறாரா, இன்னும் உயிரோடு இருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சும் புரியாத மாதிரி ஒரு கதை.
ஆ. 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 என்ன வித்தியாசமாக இருக்கு ரொம்ப.
ஆமாம், கிளைமாக்ஸில் பார்த்தீங்கன்னா அவரே வாடகைக்கு கொண்டு கொடுத்துன மாதிரி ஒரு வீட்டில், நீலகிரி கூடலூர் பகுதியில்.
ஆ. ஆ. ம்.
அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கடலூரா கூடலூரான்னு புரிஞ்சுக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது. அப்புறம் மழையெல்லாம் இருக்குதே, ஓகே நீலகிரி கூடலூர்.
<laughs> ஒரு ஊர் பேர் புரிஞ்சுதே பத்து நிமிஷம் ஆகுதுன்னா படம் பார்க்குறவங்க நிலைமை என்ன?
ஆ ஆனால் எடுத்துருக்குறாங்க.
ம்.
அதை இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணி ரிச்சாக யோகி பாபுக்கு இன்றைக்கி ஒரு மார்க்கெட் இருக்குது.
ம். மார்க்கெட் இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
அதை அவரை தக்க வச்சுக்க விடணும்ல, அவரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இப்போ மண்டேல மாதிரி படம்லாம் வரப்போ yogi babu ஒரு தரம் கொடுத்துச்சுல.
ஆ இருந்தது இல்லை, அதெல்லாம் இதுலேயும் பண்ணியிருக்காங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனால் சில இடங்கள்ல ரொம்ப திராபையாக இருக்குது, சில இடங்கள் ரொம்ப ஹைப்பாக இருக்குது.
ம்.
இந்த அவர் அந்த மேஜிக் காமிக்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் வர்றாரு, ஒரு பொண்ணு வந்து ஏ ஏய் இவர் பார் கரடி மாதிரி இருக்காருன்னு சொல்கிற சொல்லுதுங்க. இவர் தூக்கத்துலேருந்து எழுந்துச்சு கரடியும் ஒரு விலங்கு தானே, அதை ஒட்ட மாட்டேங்குது.
ம். ஆ.
ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இப்படியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுங்கிட்ட பேசுகிறாரு.
ம். இவர் கிண்டல் பண்றதும், அறிவுரை சொல்றதும்.
ஆ அந்த பொண்ணுக்கு சொல்கிறாரு அறிவுரை.
ம்.
அப்புறம் அந்த பொண்ணு உடனே விட்டு அப்ளிகேஷன், நீங்கள் மேஜிக் நிபுணரா, எங்கள் அப்பா குடிச்சிட்டே இருக்கிறாரு, அவரை குடிக்க விடாமல் பண்ணுங்க, பண்ண முடியுமாங்குது.
ம். மேஜிக் பண்ண முடியுமா? ம்.
ஓகேங்கிறாரு. அப்புறம் அதை பண்ண மாதிரியே தெரியல.
சரி.
இப்படி படத்தில் அங்கங்கே தொக்கி நிற்கிது சீன்ஸு.
ஆ. ஓ!
இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தா உண்மையாகவே ஜோராக கையை தட்டியிருக்கலாம்.
ஆ இந்த படம் கொஞ்சம் நமக்குள்ளயும் கை தட்டிக்கலாம்.
ஓகேங்களா?
அ.
இந்த படத்தில் yogi babu நல்லா தான் நடிச்சிருக்கிறாரு.
ம். ஆ.
ஆனால் நல்ல காட்சிகளை இன்னும் கொஞ்சம் தேர்ந்தெடுத்து டைரக்டர் வச்சுருந்துருக்கணும்.
yogi babu வேல வாங்கணும் அந்த அளவுக்கு.
வினீஷ் மில்லினியமா, நம்மளே மில்லினியம், நமக்கு எதுக்கு இந்த அலுமினியம்லாம் நினச்சி இந்த படத்தை வந்து விட்டார் போட்டுருக்கு.
ம். விட்டாருன்னு நெனைக்கிறேன். அ. அ.
உண்மையாக அவரும் பிரகாஷ் கேவும் சேர்ந்து இந்த படத்துக்கு ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைலாக்லாம் பண்ணியிருக்காங்க.
சரி. எழுதியிருக்காங்க. ஆ.
டைரக்ஷன் வந்து அவர் மட்டும்தான், vineesh millennium.
ம்.
ஜோரா கைதட்டுங்களுக்கு.
ம்.
இந்த படத்துக்கு yogi babu, அப்புறம் shanthi rao, அவங்களாம் ஹீரோயின் மாதிரியே எனக்கு தெரியல வந்து போகிறாங்க.
ம். ச்சே! ஆ.
ஹரீஷ் பராடி, அவர் வழக்கம் போலவே மலையாளம் கலந்த தமிழில் அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு, வில்லத்தனம் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆ. வந்து அ.
கல்கி கொஞ்ச நேரம் என்டர்டெயின் பண்ணுறாரு, கொஞ்ச நேரம் கடிக்கிறாரு கல்கி யோகி பாபுவோட சேர்ந்து.
அ. அ. ஆ. ஆமாமா.
அப்புறம் வந்து yogi babu அதில் கவனமாக இருக்கார், நம்மளோட கொடுமையாக ஒரு முகத்தை பிடிச்சி பொண்ணு அப்படின்ற மாதிரி.
ம். ஒருத்தன் எவனும் போக்கூடாது. ஆமாமா. அ.
வசந்தி, மணிமார், மணிமாறன் தான் அந்த கஞ்சா விற்கிற அந்த வில்லனா வருவார்ல தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு, அவர் நல்லா பண்ணியிருக்கிறாரு.
ம். ஆமாமாமா. ம். நல்லா பண்ணியிருக்காரு.
அவங்களாமே கொஞ்சம் அமைச்சர்த்தனமாக இருக்குது அந்த சீன்ஸ், அதை டெவலப் பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஜாகிர் அலி, அருவி பாலா, ஸ்ரீதர் கோவிந்தராஜ்.
ம். ம்.
அந்த ஸ்ரீதர் கோவிந்தராஜ் இந்த நாலு இளைஞர்களில் ஒருத்தரும் நல்லா பண்ணியிருக்காப்புல.
நல்லா பண்ணியிருக்காரு.
மூணு இளைஞர்களில் மோர், மேனகா, மனேஜ் கஷன், நாயிரா, அப்படி நம்ம வாயில் நுழையிற பேர் நுழையாத பேர்லாம் தெரிஞ்ச நடிகர் தெரியாத நடிகர்லாம் நடிச்சிருக்காங்க.
அ. ம். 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 ம்.
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. கதை தான் ஒரு நடிகருக்கு தீனி.
கதை இல்ல. காட்சி அமைப்பு இல்ல.
ஆ கதையும் ஓகே, காட்சி அமைப்பு இல்லை, கரெக்டாக பிடிச்சிங்க.
ம். yogi babu நமக்கு ஒட்டல.
ஒட்டல.
ம்.
மியூசிக் கம்போசர் எஸ் என் அருணகிரி, அதுமாதிரி பேக்ரவுண்டு ஜித்தின் கே ரோஷன், எல்லாருமே திறமைசாலிங்க.
ம். ம். ம்.
ஆனால் உங்களுக்கு சில சீன்ஸ் ஏனோ தானோன்னு இருந்தால் எப்படி நீங்கள் உட்காந்து பார்க்க முடியும்? அதை ஃபீல் பண்ணணும்.
அண்ணன ரொம்ப ஃபீல் பண்ண வச்சுட்டீங்க.
சினிமாட்டோகிராஃபர் மது அம்பட். மது அம்பட் எவ்வளோ பெரிய ஐஎஸ்சி ஏதோ அவர் அப்போவே ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு ஸ்டூடெண்ட்டு, வயசானவர்.
அது எவ்ளோ அ. ம், ம். ஆமாமாமாமா. ம். ம்.
அவரெல்லாம் இந்த காட்சிப்படுத்தலெல்லாம் காட்சிப்படுத்துகிறப்போ எவ்வளோ பட்டிருப்பார்.
ம். போட்டுருப்பாரு.
ஓகேவா?
அவருக்கே தெரிஞ்சுட்டுருக்கும்.
ஆமாம்.
ம்.
சாபு ஜோசப்போட படத்தொகுப்பு இதெல்லாம் பாராட்டலாம்.
ம். ம். ம்.
yogi babu ஸ்டண்ட் காட்சிலாம் இருக்குது, ஆனால் அதில் yogi babu இல்லை, மிரட்டல் செல்வாவோட இந்த காட்சிலாம்.
ம். ம். ஓ! சரி, ஓகே. ஆ. ம்.
விஜய் ஈஸ்வரசங்கரோட கோரியோகிராஃபியும் இருக்குது.
ம்.
பாட்டே இருந்த மாதிரி எனக்கு தெரியல.
ம். இப்ப ஜோரா கைத்தட்ட வேணான்றீங்க.
ஆமாம், ஒருவேளை தூங்கிட்டேன்னா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ஜோரா கைத்தட்டு கைத்தட்டலாம் படத்தை.
அ. அ.
ஜோரா கைத்தட்டுங்க படத்தை.
அ.
ஜோரா கைத்தட்டாமையாவது ஒரு முறை பார்த்துட்டு வாங்க.
ம்.
சம்மர் ஹாலிடேஸுக்கு சந்தானம் படத்துக்கும் சூரி படத்துக்கும் டிக்கெட் கிடைக்கலன்னா yogi babu பார்க்கட்டும்.
ஆனா உங்களுக்கு பெரிய மனசு. இவ்ளோ கழுவி ஊத்தி ஆ. ஓ! அந்த மாரி நல்ல மனசு உங்களுக்கு.
அதனால் ஜோரா கைத்தட்ட முடியலனாலும் சும்மா தட்டிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.